நிறைய பேருக்கு பரிகாரம் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்றது வந்து தெரியாது. பரிகாரம் பண்ணும்போது ஏதோ சாமிக்கு பூஜை பண்றோம், சாமி வந்து நம்மளுக்கு வந்து வரம் கொடுக்குது அப்படின்ற ஆட்டிடியூட்ல வந்து பண்ணுவாங்க. அது ஒரு விதத்துல உண்மை அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து நம்ம சயின்டிபிக்கா அப்ரோச் பண்ணோம்னா அந்த பரிகாரம் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்றது தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப பரிகாரம் பண்ணும்போதோ பூஜை பண்ணும்போதோ அந்த இறைவன் சுழலும் ஒளி, அதாவது அந்த வோர்டெக்ஸ் ஆஃப் டிவைன் லைட் வந்து திறக்கும். அந்த வோர்டெக்ஸ் ஆஃப் டிவைன் லைட் திறந்து அது வந்து அப்படியே நம்மளுடைய அந்த கர்ணா சகசா சக்கரத்துக்குள்ள அது அப்படியே கனெக்ட் ஆகும். நார்மலா பாத்தீங்கன்னா ஒருத்தர் பூஜை ஹோமோ எதுவுமே பண்ணாத போது அவங்களுக்கு இங்க ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அது மேல ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். அது வந்து டிவைன் லைட்டோட கனெக்டடா இருக்காது. அந்த டிவைன் லைட்டோட கனெக்ட் ஆறது தான் நம்ம எடுக்கக்கூடிய சங்கல்பம். அதை வந்து நீங்க வந்து பெரிய இதுல இருந்து சின்ன டைமுக்கு எடுத்துன்னு வருவீங்க. கல்பம், மன்வந்திரம், யுகம், வருஷம், மாசம், பக்ஷம், திதின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டெக்ஸ் மாதிரி அந்த டயத்தை வந்து நேரோ டவுன் பண்ணுவீங்க. அதை பண்ணும்போதே வந்து நீங்க அந்த இறைவனை இன்வோக் பண்ணி அந்த குருவை இன்வோக் பண்ணும்போது அந்த டிவைன் லைட் வோர்டெக்ஸ் வந்து பயங்கரமா திறக்கும். அதுதான் உங்களுக்கு வந்து அந்த பிக்சர்ல வந்து காமிக்கிறாங்க. அந்த டிவைன் லைட் வோர்டெக்ஸ் கனெக்ட் ஆகி ஏழு சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்கு. சகசார் சக்கரம், அஜ்னா சக்கரம், த்ரோட் சக்கரம், ஹார்ட் சக்கரம், சோலார் பிளெக்ஸ் சக்கரம், நேவல் சக்கரம், பேசிக் சக்ரா அப்படின்றது வந்து எல்லா சக்கரங்களும் இருக்கு. அந்த சக்கரம் வழியாக அந்த எனர்ஜி எல்லாம் டிராவல் ஆகி நம்ம அவுரா அவுராக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம உடம்புக்குள்ள ஒரு சூக்ஷம சரீரம் இருக்கு. அந்த சூக்ஷம சரீரத்துக்கு போயிட்டு அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் வந்து அது வந்து கிளீன் பண்ணும். ஸோ இதுதான் வந்து பரிகாரத்துக்கான ஒரு மெயினான இம்பார்ட்டன்ட் திங். ஸோ இப்போ கால சர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்னா அந்த சக்கரால வந்து கவரிங் வந்து பிளாக்கா கவரிங் ஆகி ஸ்னேக் மாதிரி அந்த என்டையர் திங்கை வந்து கவர் பண்ணிடும். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த ஒளி வந்து அந்த டிவைன் லைட் வந்து அந்த சக்கரத்தை வந்து கிளீன் பண்ணணும். அதனால பரிகாரம் பண்ணும்போது ஏதோ ஒரு வாட்டி பண்ணும், ரெண்டு வாட்டி பண்ணும் அப்படின்னு இல்லாம அந்த பரிகாரத்துல முழுக்க கிளீனிங் நடக்கணும், ஃபுல்லா கிளீன் ஆகணும் அப்படின்னு வந்து நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து மேசிவாக எனர்ஜி வந்து டிசால்வ் ஆகும். உங்களுக்கு அந்த பிளாக் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் போயிட்டு டிவைன் லைட் பார்ட்டிகல்ஸ் வரும். ஸோ அதனால தான் இந்த சக்ராஸ் வந்து பிளாக் ஆகிறது தான் வந்து இந்தியன் ஸ்கிரிப்சர்ல அஸ்ட்ராலாஜிக்கலா தோஷம் அப்படின்றத வந்து சொல்றாங்க. அதுதான் மெயினான இம்பார்ட்டன்ட் திங்கு. இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதனால அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இல்ல இல்ல இந்த தோஷம்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து அன்சைன்டிபிக்னு. இல்லை, சூக்ஷ்ம சரீரத்தை நம்மளால பார்க்க முடியும், கிறிஸ்டல் குரோமட்டோகிராஃபியால பார்க்க முடியும், இப்போ வந்து கிரில்லன் போட்டோகிராஃபியால பார்க்க முடியும். அதே மாதிரி நம்ம வந்து சூக்ஷ்ம சரீரத்தை நம்ம சைக்கிக்கா பார்க்க முடியும்னா அந்த சுழலும் இறைவன் ஒளி வந்து கனெக்ட் ஆகிறத வந்து பார்த்து அந்த அவுரா சக்ரா எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ற மாதிரி நடக்கும். அந்த அவுரா சக்ரா பிளாக் வந்து கிளியர் ஆச்சுன்னா அந்த சக்ரா வந்து ரொட்டேட் ஆக ஆக லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வர வரும்போது நம்ம லைஃப் வந்து பெட்டரா இருக்கும். ஸோ இதுதான் இதோட மிகப்பெரிய தாத்பரியம். இதை வந்து ஆதேஷ்ல வந்து நாங்கள் பண்ற பரிகாரத்துல நிறைய வாட்டி அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அந்த டிவைன் லைட் ஓட்டெக்ஸ் திறந்து அந்த எனர்ஜி கனெக்ட் ஆகி போர் அவுட் ஆகும். ஸோ அதனால உங்களுக்கு நல்ல விதமா பரிகாரம் பண்ணணும், நல்லதா உங்களுக்கு வந்து இம்பேக்ட் காட்டணும்னா இந்த பரிகாரம் வந்து பண்ணுங்க, கிளியர் ஆகும். Thank you.